ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு ஒரு ரெசிபி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான முறையில் முருங்கைக்கீரை முட்டை பொடி மாசு செஞ்சிடலாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான முறையில் ஆரோக்கியமான முறையில் எப்படி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்து காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து நல்லா வந்து ஒரு மூணு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், பழுப்பு இல்லாமல். நீங்கள் நல்லா இளங்கீரையாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காம்பு இருந்துச்சுன்னா தாராளமாக போட்டுங்க, இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து சுத்தமாக அலசிட்டு வந்துடலாம். அடுத்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு மிளகுத்தூள், ரெண்டு முட்டை. இதாங்க இதுக்கு தேவையான பொருள். நல்லா ஒரு மூணு தண்ணியில் நல்லா சுத்தமாக அலசிட்டேங்க. இதில் வந்து சின்ன சின்ன சிலந்திங்கெல்லாம் இருக்கும், கவனமாக வந்து பார்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கடாயை வச்சிடலாம். கடாயில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் காயட்டும். உளுத்தம்பருப்பு எடுத்து போட்டுங்க. உளுத்தம்பருப்பு நல்லா வதக்கிடலாம். சாம்பார் வெங்காயத்தை எடுத்து போட்டுடலாங்க. இது நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப வந்து ப்ரௌனாக வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கினா போதும். ஒரு துண்டு அளவு தேங்காய் பத்தை எடுத்து நான் துருவி வச்சுருக்கேங்க. இது லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போது இந்த முருங்கைக்கீரை எடுத்து அப்படியே போட்டுக்கலாங்க. இதிலே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். லேசாக வதக்குனா போதுங்க. லைட்டாக வந்து ஒரு ஒரு நிமிஷத்துலேயே வதங்கிடும். தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. இப்போ அப்படியே வந்து விட்டுருங்க கொஞ்சம். இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருங்க. வயிறு சம்ம சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணப்படுத்துதுங்க. முருங்கைக்கீரையில் வந்து நிறைய ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, நார் சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து காலையில் டைமில் நீங்கள் வந்து உணவாக கூட நீங்கள் வந்து முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா உணவு, அதாவது ரெண்டு தோசை தின்ற இடத்துல ஒரு தோசை சாப்பிட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அந்த அந்த நம்ம இட்லி தோசையில் சாப்பிட்ற அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பதில் கீரை வந்து சாப்பிட்லாம் காலைல.
வயிறில் வந்து நிறைய அழுக்குகள் சேர்ந்துருந்தால் கூட வயிறை வந்து நல்லா சுத்தப்படுத்துங்க. இது நார்ச்சத்து ரொம்பவே அதிகம். பாருங்கள், லேசாக கொஞ்ச நேரத்துக்குள்ளே வதங்கிருச்சு. இதில் இந்த கீரையில் இருக்கிற தண்ணியிலே வந்து அது வந்து இதுவாகிடும். காம்பு இளம் காம்பாக இருந்தால் போட்டுங்க, கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. இப்படி மிளகுத்தூளும் சாம்பார் வெங்காயமும் போட்டு வதக்கி சாப்பிடும்போது இதோட மருத்துவ குணம் வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்குங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பேர் ச சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்து செய்கிறேன். நீங்கள் ஒரு நாலு பேர் சாப்பிட்ற, நம்ம மூணு கைப்பிடி போடுறோன்னா நம்மளுக்கு ரெண்டு பேருக்கு அவ்வளோ கீரை கிடைக்கும். இதில் ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் போட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். சளிக்கும் ரொம்ப நல்லதுங்க முருங்கைக்கீரை பொரியல் வந்து இந்த மாதிரி செய்து சாப்பிடும்போது இந்த சாம்பார் வெங்காயமும் முருங்கைக்கீரையும் வந்து சளி குணப்படுத்தும். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து இந்த மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டுட்டு இதிலே வந்து இந்த ரெண்டு முட்டையை தூக்கி ஊற்றிடலாங்க. நீங்கள் வந்து டிஃபனில் வந்து சாப்பிட்ணுன்னு கூட அவசியம் இல்லை. இந்த ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அப்படியே கூட நீங்கள் வந்து இதையே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். நல்லா வதக்கி விட்ருங்க. இது வந்து உணவை வந்து மருந்தாக செஞ்சு சாப்பிட்ற மெத்தடுங்க. இது வெயிட் லாஸுக்கு ரொம்பவே நல்லது. முட்டை ஊற்றின பிறகு ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுருங்க. ரொம்ப தீ ஐ வைக்காதீங்க. முரு முருங்கைக்கீரை வந்து இளம் பச்சையாகவே தான் இருக்கணும், கருப்பாக மாறக்கூடாது. அதுதான் டைமிங்கு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு முட்டை பொ பொரிக்கிற டைமிங் தாங்க. அதிகமாக நம்ம வந்து வதக்கணும்னா கசப்பு தன்மை வந்துடும். மூணு நிமிஷத்துக்கு மேலே வதக்காதீங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் துருவல் எடுத்து போட்டுடலாம். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணி காலையில் டைமில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது உடம்புக்கு. கண் சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணப்படுத்துதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.